பிரியமானவர்களே, பிப்ரவரி பதினான்காம் தேதி என் வாழ்வில் மறக்க முடியாத நாள். உலகமே தன்னுடைய அன்பை கொண்டாடும் அந்த தினத்தில் தேவ அன்பை நான் பெற்றுக்கொண்ட நாள். மலடியை சந்தோஷமான பிள்ளை தாட்சியாக்கி வீட்டிலே குடியிருக்க பண்ணுகிறார். அல்லேலூயா என்ற வசனத்தைப் போல தேவன் மலடியாயிருந்த என் கர்ப்பத்தையும் ஆசிர்வதித்து எனக்கு கர்ப்பத்தின் கனியை கொடுத்தார். அவர் என் வாழ்வில் செய்த அற்புதத்தை உங்களுக்கு சாட்சியாக சொல்கிறேன். இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு ஜூலை மாதம் எனக்கு திருமணம் நடந்தது. ஒரு வருடம் சென்ற பிறகு நானும் மலடி பத்து வருடம் ஆனாலும் எனக்கு பிள்ளை பிறக்காது என்று சிலர் சொல்லும் வார்த்தைகளை கேட்டேன். சில போராட்டங்களின் நடுவில் எனக்கு குழந்தை வேண்டும் என்று தேவனிடத்தில் ஜெபம் செய்தேன். ஒரு கனவையும் கண்டேன். அதே மாதத்தில் இரண்டாயிரத்தி பத்தொன்பது நவம்பர் மாதம் நான் கருவுற்றேன். நான் ஜெபித்த உடனே தேவன் எனக்கு கொடுத்து விட்டார் என்று மிகவும் சந்தோஷம் அடைந்தேன். ஆனால் இரண்டாயிரத்தி இருபது பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி ஸ்கேன் எடுக்க சென்றபோது உதிரப்போக்கு ஏற்பட்டது. மருத்துவமனைக்கு சென்றேன். ஆனால் மறுநாள் பதினான்காம் தேதி ஸ்கேன் எடுத்தார்கள். அங்கே எனக்கு எக்டோபிக் என்றார்கள். அதாவது கர்ப்பப்பையில் கரு செல்லாமல் கர்ப்பப்பை குழாயில் நின்றிருக்கிறது. அது வெடித்து சிதறினால் உன் உயிருக்கு ஆபத்து என்று வேறொரு மருத்துவமனைக்கு அனுப்பினார்கள். கடும் வயிற்று வலியில் உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டேன். கரு சிதைய போகிறது என்று சொல்லி அவசர அவசரமாக ஆபரேஷன் செய்ய ஏற்பாடு செய்தார்கள். நான் அந்த நேரத்தில், தேவனே, என்னுடைய சித்தம் அல்ல, உம்முடைய சித்தமே ஆக கடவது. நான் உயிரோடு இருப்பதும் உமது கரத்தில் இருக்கிறது. நான் என் ஜீவனை உம்மிடத்தில் ஒப்படைக்கிறேன் என்று சொல்லி என்னை தேவனிடத்தில் ஒப்பு கொடுத்தேன். ஆபரேஷன் அறைக்கு சென்றேன். ஆபரேஷன் நடந்தது. டாக்டர் என் வயிற்றில் இருந்து கருவை எடுக்கும்போது கரு வெடித்து சிதறியது. ஒரு வினாடி தாமதம் என்றாலும் என் ஜீவன் போயிருக்கும் என்று டாக்டர்கள் சொன்னார்கள். என் வயிற்றில் ஒரு பக்க கரு குழாயை அகற்றினார்கள். நான் அதே நேரத்தில் தேவனை நோக்கி ஜெபித்து கொண்டிருந்தேன். சில நாட்கள் மருத்துவமனையில் மிகவும் வேதனையோடும் அழுது கொண்டும் தூக்கம் இல்லாமல் கஷ்டப்பட்டேன். என் கணவராலும் என் தாயாலும் என்னை ஆறுதல் செய்ய முடியவில்லை. ஆனால் ஒன்றை என் கரத்தில் எடுத்தேன். வேதம் வேதம் வாசிக்க ஆரம்பித்தேன். நான் எழுந்து அங்குள்ள மற்றவர்களுக்காகவும் ஜெபிக்க ஆரம்பித்தேன். என் மனம் கொஞ்சம் கொஞ்சமாக ஆறுதல் அடைய ஆரம்பித்தது. ஒரு நாள் அந்த மருத்துவமனையில் ஒரு பெண் என்னிடத்தில் வந்தார்கள். எனக்கு குழந்தை இல்லை, நான் செக்கப்புக்காக வந்திருக்கிறேன், நீங்க எனக்காக ஜெபம் செய்யுங்க.
ரிசல்ட் எனக்கு எந்தவித குறையும் இல்லை என்று வரணும். எனக்கு குறை என்று வந்துவிட்டால் என் மாமியார் என்னை துரத்தி விடுவார்கள். என் கணவருக்கு குறை இருந்தால் கூட நான் அவரோடு சேர்ந்து வாழ்ந்து விடுவேன். ஆனால் எனக்கு குறை என்று வந்துவிட்டால் நான் அவரோடு வாழ முடியாது என்று சொல்லி கண்ணீரோடு என்னை ஜெபிக்கும்படி கேட்டார்கள். நானும் ஆண்டவரிடத்தில் அந்த பெண்ணுக்காக நின்றேன், ஜெபித்தேன். தேவனே, இந்த பெண்ணுக்கு இரக்கம் காட்டும், ரிசல்ட் இந்த பெண்ணுக்கு எந்தவித குறையும் இல்லை என்று வரட்டும் என்று சொல்லி ஜெபித்தேன். அதை பார்த்து கொண்டிருந்த ஒரு அம்மா என்னிடத்தில் வந்து, நீ மற்றவர்களுக்காக ஜெபிக்கிறாய், உன் தேவன் நல்லவர் என்று சொல்லுகிறாய், ஆனால் உன் குழந்தை எங்கே? ஏன் உன் இயேசு அக்குழந்தையை காப்பாற்றவில்லை என்றார்கள். அதற்கு நானும், ஏசப்பா எனக்கென்று ஒரு திட்டம் வைத்திருப்பார், இந்த காரியம் நடந்தது எனக்கு நன்மையாக முடிப்பார். நீங்க எனக்கு ஏசப்பா பிள்ளை கொடுக்கவில்லை என்று சொல்கிறீர்கள், ஆனால் ஏசப்பா எனக்கு கொடுப்பார். அடுத்த வருடம் என் கருவை இழந்த பிப்ரவரி பதினான்காம் தேதியில் இதே மருத்துவமனையில் ஏசப்பா என் பிள்ளையை ஜீவனோடு கொடுப்பார் என்று சொன்னேன். அதற்கு அந்த அம்மா, நீ ஏசப்பாவை இவ்வளவு நம்புற, நானும் உனக்காக உன் இயேசுவிடம் வேண்டிக் கொள்கிறேன் என்று சொல்லி கடந்து சென்றார்கள். மார்ச் மாதம் மருத்துவமனையில் இருந்து வீட்டுக்கு வந்தவுடன் மனம் வருத்தத்தில் ஆனது. நான் ஆண்டவருடைய ஆலயத்திற்கு செல்ல வேண்டும் என்று விரும்பினேன். அந்த மாதம் நாடெங்கும் கொரோனா லாக்டவுன், சர்ச் திறக்கவில்லை, பூட்டப்பட்டிருந்தது. ஆனால் நான் அவரை தேடிதான் போவேன் என்று சொல்லி மனபாரத்தோடு போனேன். வெளியில் பூட்டிய கேட்டை பிடித்து கொண்டு முட்டி போட்டு ஜெபித்தேன். ஏசப்பா, நான் இக்காலத்து யோபு, நான் எனக்கு உண்டானதையெல்லாம் இழந்தேன், ஆனால் மறுபடியும் உம்முடைய கரத்தில் இருந்து பெற்றுக்கொள்வேன் என்று விசுவாசிக்கிறேன். நான் அன்னாள் என் இதயத்தை உம்மிடத்தில் ஊற்றுகிறேன். எனக்கு குழந்தை வேண்டும், உமது கரம் எனக்கு குழந்தையை கொடுக்கும் என்று விசுவாசிக்கிறேன் என்று சொல்லி ஜெபித்து கொண்டிருந்தேன். அங்கே ஒரு அம்மா வந்து நின்று நான் மனதிற்குள் ஜெபித்த காரியங்களை அப்படியே என்னிடத்தில் சொன்னார்கள். நீ இழந்ததை தேவன் கொடுப்பார், உன் பிள்ளைகளை அவர் ஆசீர்வதிப்பார், உன் கண்ணீரை அவர் பார்க்கிறார், நீ அழாதே என்று சொல்லி ஜெபித்தார். அவர் ஜெபிக்கும் போது அவர் கூறும் வார்த்தைகள் எல்லாம் என்னை அன்று ஆறுதல் படுத்துவதாக இருந்தது. அவர் என்னோடு பேசும்போது நடுவே எனக்கு என்னவோ ஆகிறது, என் உடம்பெல்லாம் சிலிர்க்கிறது, என்னன்னே தெரியலையே என்று பதைபதைத்தார்கள். அப்பொழுது நான் நினைத்தேன், தேவன் பெரியவர், என்னை ஆறுதல் படுத்த ஒரு ஆளை அனுப்பி வைத்திருக்கிறார். ஆண்டவரே, நான் இதற்கு பாத்திரன் அல்ல, நானும் சிறுமையும் எளிமையும் ஆனவள், என்மேல் இவ்வளவு பிரியமாயிருக்கிறீர் என்று சொல்லி அவருக்கு நன்றி சொல்லிவிட்டு வந்தேன். அதற்கு பிறகு நான் கண்ணீரோடு இல்லை. அதற்கு பிறகு நான் தேவனிடத்தில் குழந்தை வேண்டும் என்று கேட்கவும் இல்லை. தேவன் தருவார் என்று நம்பிக்கையோடு காத்திருந்தேன். சில மாதங்களில் மீண்டும் கருவுற்றேன். மீண்டும் இரத்தப்போக்கு ஏற்பட்டது. டாக்டரிடம் சென்றேன். டாக்டர், இன்னும் ஒரு வருடம் கூட ஆகவில்லை, குழந்தையை தாங்கக்கூடிய பலன் உன் கர்ப்பப்பைக்கு இல்லை. ஒரே ஒரு கரு குழாய்தான் இருப்பதால் அது உன் குழந்தையை தாங்காது. குழந்தை வளர வளர உன் கர்ப்பப்பையில் ஆபரேஷன் செய்த இடம் ஓப்பன் ஆகிவிடும். இன்னும் சில வருடங்கள் கழித்து குழந்தை பிறந்தால் பரவாயில்லை, ஆனால் இந்த குழந்தையால் ஆபத்து என்றார்கள். ஆனால் ஸ்கேன் ரிப்போர்ட்டில் குழந்தை நன்றாக இருக்கிறது, குழந்தைக்கு இதய துடிப்பு இருக்கிறது என்று சொன்னார்கள். அப்பொழுதும் வேறு ஒரு மருத்துவமனைக்கு செல்ல சொன்னார்கள். வேறு ஒரு மருத்துவமனைக்கு செல்ல முடியாத நிலைமை. அந்த சமயமும் கொரோனா லாக்டவுன். தேவனே, மருத்துவர் சொன்னது அல்ல, நீர் சொல்லும் உம்முடைய வார்த்தையை கேட்க விரும்புகிறேன். இக்குழந்தையை நான் சுமக்கவில்லை, என் கர்ப்பப்பை சுமக்கவில்லை, உம்முடைய கரமை சுமக்கும் என்று விசுவாசிக்கிறேன் என்று ஒப்பு கொடுத்து ஜெபித்து அன்றிலிருந்து குழந்தை பிறக்கும் வரை இரவும் பகலும் விடாமல் தேவனை ஆராதித்து கொண்டிருந்தேன். நான் கேட்டுக்கொண்டதுபடி இயேசுப்பா என் கருவை சுமந்தார். நான் கருவை இழந்த அந்த தேதியில், அதாவது பிப்ரவரி பதினான்காம் தேதி, அதே மருத்துவமனையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் என் பிள்ளையை சுக பிரசவத்தில் பிறக்க கிருபை செய்தார். கர்த்தர் நல்லவர். மலடியை சந்தோஷமான பிள்ளை தாட்சியாக்கி வீட்டிலே குடியிருக்க பண்ணுகிறார். அல்லேலூயா. கருவை சுமக்க முடியாது என்ற கர்ப்பப்பை மூணேகால் கிலோவுடன் பிள்ளையை பெற்று எடுத்தது. என் வாழ்வில் அற்புதங்களை செய்த தேவன் உங்கள் வாழ்விலும் செய்வார். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆமேன்.